எதிர்வரும் பாதீட்டு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி அடைந்து வரும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்றும் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அங்குள்ள இலங்கையர்களை சந்தித்து உரையாற்றும் போது இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்காலத்தில் சில வரி விதிகளை குறைப்பது குறித்து கவனம் செலுத்த உள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த ஆண்டில் ராஜதந்திர உறவுகளில் சமநிலையை பேணுவதற்கு இலங்கையினால் முடிந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் எனவும் இலங்கை வரலாற்றில் எந்த இன மோதல்களும் தலை தூக்காத ஆண்டாக கடந்த வருடம் வரலாற்றில் இணைவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே அடுத்த ஆண்டு மூன்று டிரில்லியன் ரூபாய் கடனை பெறுவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அதற்கான ஒதுக்கீடு சட்டமூலம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கையில் அல்லது வெளிநாட்டில் வசிக்கும் எந்தவொரு இலங்கையரும் தனிப்பட்ட சலுகைகளை எதிர்பார்த்து தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வரவில்லை என்றும் அவர்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார்.